சின்னப்பணி நாடு வாக்காமையூர் பொன்னிவள நாடு பதினெட்டு தலவாசு. இன்னைக்கு பொன்னிவள நாட்டை விட்டு வேற மலைக்காட்டை விட்டு வண்டிப்படையை விட்டு ஒத்தக்காட்டு மேட்டை விட்டு அருக்காணி தங்கமவோ நான் தங்க வளம்புறனே.
விளம்பரணே
நான் தங்கா வளம்புறனே தனிக்கொடி வாடுறனே. அந்த மாதிரி ரெண்டு பேரும் தானே வன்னி மேலும் சண்டை வன்னி மேலும் சண்டை என்ன போனாங்க பலதேசம். இன்னைக்கு உடக்கை எடுத்த விழா, உத்தராட்சம் கொண்ட விழா, பம்பை எடுத்த விழா, பாம்பு தடை கொண்ட விழா, ஆத்தாறு காணி தங்கமவோ இன்னைக்கு வெள்ளவாய் வீதியிலே, இன்னைக்கு கருப்பணங்கோட்டையிலே நான் தங்கா புலம்புறனே. எங்க அண்ணமார் இருவர் ரெண்டு பேரும் தானே துள்ளுகடா போல துள்ளிவிட வேணும் அப்பா, வெட்டுக்கடா போல அங்கே வெளித்தலைய வேணும் அப்போ.
வேணுமப்போ.
அருக்காணி தங்க படுகளம்ங்கிறது படுகளத்திலே மூணு படுகளம் உண்டு.
ஆ
ஒன்று அர்ச்சனை படுகளம், இன்னொன்று நல்லதங்கா படுகளம், மூணாவது அருக்காணி தங்கம் படுகளம்.
அன்னம் படுகளம், படுகளம், படுகளம்,
அர்ச்சனை படுகளத்திலையும் சத்தை செத்துத்தான் போனாங்க, மீண்டு வரல.
வல்லை
நல்லதங்கா படுகளத்திலையும் சத்தை செத்துத்தான் போனாங்க, மீண்டு வரல. ஆனா இந்த அருக்காணி தங்கம் படுகளத்துல மட்டும்தான் செத்த உசுரை மூணேகா நாளிகை எந்திரிச்சு மருந்தோட்ட கதைங்கிறது நம்ம காராள வம்சத்துக்கே சிறப்பா இருக்குது.
ஆ
அந்த அருக்காணி தங்கத்தை மனசுல எண்ணி ஆத்தா பெரியகாண்டி தாயே ஓங்கி வசந்த மலை ஒய்யார வெள்ளிமலை வெள்ளிமலை வேலை அறுபதலை தவிசு தவிசு மேலே குடியிருக்கு.
எண்ணி ஆஹா
இன்னைக்கு மண்ணப்ப குந்த விழா மதுக்கரையும் செல்லாண்டி பூமி வந்து கல்ல போட்டு நாடு வந்து நாட்டாத்த போது கொண்ட எங்க அக்காண்டி மாதாவே.
மாதாவே.
பண்ணி மேல சண்டைன்னு அந்த மாதிரி இருவரும் கத்தி எடுத்தாங்க, ரோசம் கொண்டாங்க, ஊட்டி எடுத்தாங்க, குட்டா கொண்டாங்க, வெள்ளை குதிரை ஏறி காணாங்கரு குதிரை ஏறி அங்க ஓராக இந்நேர வேளையிலே அங்கே நல்லா கேட்டுங்க.
ஆ
படுகளம்னு படிச்சா மூணு மணி நேரம் தொட்டா தொட படிக்கணும். நம்மளுக்கு அப்போ நேரம் இல்லை. அதனால அங்கொன்று இங்கொன்றுமா படித்து கதை முடிக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதை பொன்னிவள நாட்டாண்ட குருடையா கவுண்ட மக்கா ராசமன்னங்கோட்டை அந்த மாதிரி இருவரோடு பண்ணி மேலே சண்டைன்னு போய் அங்கே செத்து போனாங்க. அருக்காணி தங்கைக்கு புலவாதான் தங்கா புலம்பல்னு பேர். அரண்மனையில் இருக்கிற அருக்காணிக்கு எப்படி தெரியும்? இன்றைக்கி போன் இருக்குது, போன் பண்ணி சொன்னால் போகிறதுக்கு தெரியும். அன்னைக்கு கடுதாசி போடல. ஆனால் அப்போ எப்படி கண்டாங்க? இன்னைக்கு காராம்பசு மாடு கரகணி ஆணையா வழக்கணைய நிலக்கடாடியுடையா எங்க அருக்காணி தங்க அணகட்டம் கட்டுத்தாரே, அரளி முளைக்க கண்டா உதர கட்டம் கட்டுத்தாரே, இன்னைக்கு கொட்டமுத்து முளைக்க கண்ட இன்னைக்கு தங்கா விடுகாலத்தில் என்ன மாதிரி இருபது மாண்டு படிச்சு போனாங்கன்னு சொல்லி அருக்காணி தங்க என்ன வதவழுது போறா இந்நேரம் வேலையிலே.
ஆ ஆ
இன்னைக்கு என்ன படுகளத்தே எங்க அருக்காணி போர்க்களத்தே, இன்னைக்கு தம்பி வருகளத்தே எங்க தாமரையவத்தமோ தருமமுள்ளவத்தினியா இன்னைக்கு என்ன விதம் அழுது போறா இந்த வேளையிலே.
வேலையிலே அண்ணா அண்ணா அந்நேரத்தா தேடுவானா கண்ணன் தேடுவானா
எங்க அண்ணனே
நானே அரங்கிரியா
நான் தேடுவனோ தேடுவனோ
அரங்கிரியா பாப்பே ஆயங்க அரங்கிரியா அரங்கிரியா பாப்பேனா பாப்பேனா
எங்க பொன்னரத்தே பொன்னரத்தை நான் தேடுவேனோ இந்த
தேடுவான் எந்த அரங்கிரையும் பாப்பேனா நானும் பொன்னார தேடுவான் நான் இந்த பொற்கோடியா
பாப்பேனோ
இந்த மணப்பாறம் வழியாக எங்க வாராளோ தேவையோ அங்க வாராளே.
தேடுவேனோ. அப்படி அருக்காணி தங்கம்மாவா என்ன விதம் அழுது போறா இந்நேர வேளையிலே.
எப்படி?
அண்ணா அண்ணா உனக்கு மாமரக பூஞ்சோலே,
ஆ ஆ
அண்ணா அண்ணா உனக்கு மாமரக பூஞ்சோலே, மக்க வந்தா கொடுந்தொரே மக்கா மனதெழுத்து மாமரத்தில் உண்டுனது மாமரத்துக்கு கீழாலே மனுஷன தண்ணி வரு புறத்தரித்த தண்ணி இன்னும் மோந்து குடிச்சிருந்தா அண்ணா நான் மோந்து குடிச்சடுன்னா புழுவா முளைஞ்சதுன்னா புது பாசம் பண்ணுதுன்னா இன்னைக்கு என் பிறப்பு பக்கம் உழுவ புது பாசம் தள்ளு முன்பு அட என் பிறப்பு சண்டாளா அடைய பரப்பு சண்டாளா என் பரப்பு கேராளா நீ மாண்டு மடு செய்து நான் தேடி வர படுகளத்தை தேடி வரே.
சரி. ஆ ஆஹா ஆ
அங்க முன்னூறு காது வழியே அண்ணா, அங்க முன்னூறு காத வழி முப்பத்தி ரெண்டு தலவாசம், ஐநூறு காத வழி அறுபத்தி ரெண்டு தலவாசம். இந்த பாவி வடிகளத்தை வாக்கத்தா விதியாச்சு.
சரி. என்
இப்படி அண்ணா அண்ணான்னு அழுது போகும்போது அங்கே ஓங்கி வசந்தமலை ஒய்யார வெள்ளிமலை வெள்ளிமலை வாயிலே வீட்டு இருக்கும் எந்த வெறிய காண்டி ஆரடா மானிடப்பட்டு இப்படி அழுது வாரத நம்ம தவத்தை கலைக்குதுன்னு சொல்லி அங்கே யார தாட்டி விட்டா யாரத்தா ஆட புளியும் முட்டா புளியும் முட்டா அவன் சேர்த்து கரடுட்டா கரடுட்டா.
ஆமா ஆமா சொல்லு. ஆஹா
அங்க ஆன புலி சிங்கம் கரடி எல்லாம் வந்து எங்க அருக்காணி தங்கத்தில் ஆரம்பா மானிடப்பட்டு நீ இப்படி அழுது போறேன்னு கேட்கும் போது எந்தாய் வருவதாமத்திரி என்ன விதம் சொல்ல இந்நேரம்
அவந்து ஆமா வேலையிலே
இன்னைக்கு கூந்தல் ஒரு பட்டணம் முதல் வாச வாசல் ஒரு பட்டணம் முதலிடத்துல வாசம் திரிக்கா புளியூர் சின்ன புளிமுட பாச்சா புளி பெரிய புளியோட வளநாடு.
சரி.
அந்த வளநாட்ட ஆண்ட ராசமன்ன இன்னைக்கு அண்ணன் தம்பி மாண்டு படிச்சாங்கன்னு என்ன அண்ணன் மாறுபாடுகளை முளைப்ப போறணுன்னு என்ன விதம் சொன்னாளா இந்நேரம்.
ஆ வேலையிலே
வந்த மிருகம் பூரா பார்த்துட்டு பார்த்துட்டு அழுதுட்டே நிற்குது. ஒருத்தர் போய் பெரிய காண்டிக்கிட்டு சொல்லல, ஒருத்தருமே போகல.
ஆமா சொல்லவில்லை.
போனாலும் வெள்ளவாய் போய் ஒரு ஆள் பார்த்துட்டு வேணா வந்தோம் சொன்னா தான் நம்மளுக்கு தெரியும்.
சொன்னாதான் தெரியும்.
போனையெல்லாம் அங்கேயே நிற்கிறாங்க வாழைன்னு சொல்லி கடைசி ஆறு விட்டா தெரியுமா?
ஆ
அந்த முறுக்கு மீசக்கார முட்டாந்தலசுக்கார இன்னைக்கு தொந்தி பவத்துக்காரு இன்னைக்கு மகாமுனிய விட்டா இந்நேரம்.
சரி. வேலையிலே
இன்னைக்கு காத்த கலருதடா கலருதடா அந்த கருத்தமுத்து காலம் போல காலம் போல அங்க மண்ண கலருதடா கலருதடா அங்க மண்ணாரவு காலம் போல காலம் போல. மகாமுனி வந்து கேட்கும் போது பற்காணி தங்க அழுது குழம்பு என்ன விதம் சொன்னா,
அப்பொழுது
நாங்க அண்ணமார் எழுப்ப போறோம் சாமி என்று சொல்லி எழுதும் போது
ஹைவரன் ஜோலியில்தானே அண்ணன்மார் உடல் பிறந்த கருக்காணி சுத்தமா வத்தனை ஆறுண்டாவனம் இரண்டு அஞ்சோலையில் அழுது புலம்பிக் கொண்டு வந்தார்கள்.
வந்தார்கள்.
அப்படி வருகின்ற பொழுது ஆனால் அக்கான் ஈஸ்வரர் தௌசரியை தவம் புரிஞ்சு கொண்டிருந்தார்கள்.
இருந்தார்கள்.
அடியடி அம்மணி, ஆனால் மகாமுனிகளே, யாரோ வனத்தலை அழுது புலம்பிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். யாரா இருந்தாலும் தானே என் தவம் எல்லாம் களைகிறது, அடிச்சு துரத்தி வாருங்களம்மா என்று அனுப்பிச்சு விட்டார்கள்.
வாருங்களம்மா. ஆ
அங்க சிங்கத்தை அனுப்பினார்கள், கரடி அனுப்பினார்கள், மகாமுனி அனுப்பினார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி அணுகின்ற பொழுது அந்த நேரத்தில் அண்ணமார் உடல் பிறந்த தங்கச்சி தானே அண்ணா எங்க என்ன
ஒரு ரெண்டு பாட்டு ஒரு சொல்லி படுகளத்தை போட்டு போடுது.
எங்க என்ன தேடுவானோ தேடுவானோ
நானே எங்க என்ன தேடுவனோ தேடுவனோ
அண்ணா என் புறாவியே என்போராவே அன்னர்களே மன்னர்களே.
அப்படி எங்க என்ன தேடுவனாயம் பிறகு என்னர்கள் என்று அழுகுலம் போது ஆத்தாரு அங்க பெரிய காண்டி அம்மன் காட்சி கொடுத்து அரவணை தவசு மேலே ஏறி உட்கார வச்சு பொண்ணூச்சி பஞ்சார்கள் கொடுத்து எங்க அருக்காணி தங்கம் அழுது போகும்பொழுது அங்க கொண்டாம்பழத்துல நீர் கொப்பளிச்சு எடுத்து தலையிலிட்டு இன்னைக்கு போய் சேர்ந்தா வடிகளத்து
ஆமா சரி. ஆஹா ஆமா
அந்த பொண்ணாலே.
ஆ
அப்படி படுகலை காட்டுல போகும்போது அங்க புணக்குயிலு அங்கேயும் அங்கேயுமா கிடக்குது.
கிடைக்கிறது, கண்டுபிடிக்க முடியாது.
எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா
அப்பொழுதுதான் குலதெய்வத்தை செல்லாண்டி அம்மன மனசுல நினைச்சு அங்க சின்ன நம்ப பொன்னருகத்த பக்கம் பொன்னரளி புத்தருக்கு, தங்கரகத்த பக்கம் தங்கரளி புத்தருக்கு, அத்தமுள்ள செத்த பக்கம் ஐவரளி புத்தருக்கு, சாம்பு செத்த பக்கம் ஜாதி மல்லியா
ஆ பூத்திருக்கும் பூத்திருக்கும்.
என்று சொல்ல இன்னைக்கு ஒரு கண்ணீரே எடுத்துட்டா கலசத்தை இன்னைக்கு இறைச்சாளான் தண்ணீரே இன்னைக்கு அண்ணமார் இருவர் ரெண்டு பேரும் தானே இன்னைக்கு என்ன மதம் சொல்லி எழுதுறாங்க இந்நேரம்.
ஆ ஆஹா வேலையிலே
அந்த ஒரு வாட்டி போட்டு முடியும்.
அண்ணமார் சுவாமிகள் தானே என்ன தூங்கி எழுந்ததி போல் எழுந்ததி போல் அண்ணா எழுந்ததி போல் துயான கண்டதி போல் கண்டதி போல்.
அங்கே தூங்கி எழுந்ததுவோ எழுந்ததுவோ அண்ணா எழுந்ததுவோ அங்கே துய்யகனோ கண்டதுவோ கண்டதுவோ
ஆஹா ஆகாசம் கண்டதி போல் கண்டதி போல் அண்ணா கண்டருகோ ஆ இன்னும் தான் எழுந்து தான் இருந்து
அந்த ஆகாசம் தூள் பறக்கோ தூள் பறக்கோ அங்கே தூள் பறக்கோ அங்கே ஆவண்ணு தான் எழுந்தா தான் எழுந்தா
வீரமல காட்டில வந்த அண்ணா அண்ணா என்று சொல்லி கூகொண்டா மன்ன துக்கியத்தை தொலைத்து அண்ணா வீரமல காட்டிலே வந்த தன்னந்தனியாகத்தானே படித்தான பன்னிவேல் சண்டை வந்து பழுது வந்து நேர்ந்து கும்பலன்னு வந்த பக்கம் குளிக்கிழமை நேர்ந்து விட்டு எந்த மாண்டும் மாடங்கீங்களா எங்க வைகுந்தம் சேர்ந்தீர்களா எங்க செத்து மாடிந்தீர்களா எங்க சிவலோகமா
தொலைந்து ஆ ஆ ஆ ஆ அண்ணா ஆ அப்படி சேர்ந்தீங்க
நான் அருங்கிலியும் அருவாசோ இந்த பொன்னாறு போய் மாடியோ அந்த பொற்கடியோ
அருவகோ
என்று சொல்லித்தானே உங்களுக்கு கல்லோதாளாகினியா இந்த காணோலா வந்து வெட்டையா இங்க வரப்போதாளாகினியா அந்த வாக்காலும்
பஞ்சுமத்தே
இந்த உள்ளோதாளாகினியோ இந்த கைவாரம் ஜோலாயிரே அந்த பூரகம்மா
பஞ்சுமத்தே
தன்னந்தனியாகத்தானே அரண்டாம் வனத்தில் அழுகிறனே அண்ணா.
அண்ணா.
ஆனா இங்க தங்க அழகி சத்தமா, இங்க தம்பி சங்கர் கேக்கிலியா, இந்த பொன்னால அழகி சத்தம் அண்ணா பொண்ணே அண்ணா
ஏக்கிலியோ ஏக்கிலியோ
என்று அழுது முழம்பிக் கொண்டிருக்கின்ற பொழுது தங்காளுக்கு ஒரு செகிலை வந்தது.
ஆ ஆ
தெக்கிரமே அளந்து அப்பத்தானே ஆயிரம் பேர் அளந்தார்கள். அப்படி எந்திரிச்சத்தானே தங்கத்தோட முகம் பார்த்து, அம்மனி தங்கமே, வேகாத வெய்ய வந்தறிஞ்ச காணல் அல்லுபடி சொல்லுபடி அக்கினிய காந்தபடிகிறதானே, இப்படி அழுது பொழுது வந்தாயே, எப்படி அம்மா வந்தாய் என்று கேட்டார்கள்.
ஆ ஓ தானே வந்தாயே, ஆ
அந்த நேரத்தில் தங்கச்சி சொன்னால், அண்ணா நான் இந்த குச்சி கொள்ளாலே அண்ணா கொடிப்பாதி கரத்தீரங்கோ கோடிப்பாதி கரத்தீரங்கோ
ஆ குச்சிடகுள்ளோளே அங்கே கொடிபடி தரத்தினங்கோ
அண்ணா கோழி மானாலும் பாதையே அண்ணா குதிச்சோடி வந்தேன் அண்ணா, குதிச்சோடி வந்தேன் அண்ணா.
என்று சொல்லி அருக்காணி தங்கமானப்பட்டவள் அண்ணமார்கள் எழுப்பி மூணே நாளிகை தங்க மரம் வாங்கி ஆறு முறை குனி விழுத்து ஏழாவது முறை ஏழு கண்ணியோடு கன்னியானாயின் நேரம்
ஆமா, சரி, ஆமா, வேலையிலே.
என்று இந்த கதையை நாங்கள் முடிக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.